அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் பயணத்தில் நடந்ததை நம்மிடம் பகிர்கிறார்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விண்ணுலக பயணத்தின் போது என்னிடம் கோவேறு கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமாய் வெள்ளை நிறத்தில் அமைந்த நீளமான புராக் என்னும் மின்னல் வேக வாகனம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது பார்வையை எட்டுகிற தூரத்தில் தனது கால் குழம்பை எடுத்து வைக்கும். அதில் ஏறி நான் பைத்துல் முகத்தஸ் இறையாலயம் வரை சென்றேன். பிறகு இறை தூதர்கள் தமது வாகனத்தை கட்டி வைக்கும் வளையத்தில் எனது வாகனத்தை கட்டி வைத்துவிட்டு அந்த இறை ஆலயத்திற்குள் நுழைந்து இரண்டு ரக்காத்து தொழுதேன். பிறகு நான் அங்கிருந்து புறப்பட்ட போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து ஒரு பாத்திரத்தில் மதுவும் மற்றொரு பாத்திரத்தில் பாலும் கொண்டு வந்தார்கள். அவற்றில் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு கூறினார். நான் பால் பாத்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயற்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர் என்று கூறினார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு முதல் வானத்திற்கு உயர்ந்தார். அதன் கதவை திறக்குமாறு கூறினார். அப்போது நீங்கள் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முகம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வர சொல்லி அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. ஆம், அவரை அழைத்து வர சொல்லி என்னை அவரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்றார். அப்போது எங்களுக்காக கதவு திறக்கப்பட்டது. நான் அங்கு ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டேன். அவர்கள் என்னை வாழ்த்தி வரவேற்று எனது நன்மைக்காக பிரார்த்தித்தார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு இரண்டாம் வானத்திற்கு உயர்ந்தார். அதன் கதவை திறக்குமாறு சொன்னார். அப்போது நீங்கள் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு முகம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வருமாறு அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று அவரிடம் கேட்கப்பட்டது. அவர் ஆம், அவரை அழைத்து வருமாறு என்னை அவரிடம் அனு அனுப்பப்பட்டிருந்தது என்று பதிலளித்தார்கள். அப்போது எங்களுக்காக கதவு திறக்கப்பட்டது. அதில் ஈசா பின் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டேன். அவர்கள் என்னை வரவேற்று எனது நன்மைக்காக பிரார்த்தித்தார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு மூன்றாம் வானத்திற்கு உயர்ந்தார். அதன் கதவை திறக்குமாறு கூறினார். அப்போது நீங்கள் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார்கள். உம்முடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அவர் முகம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வர சொல்லி அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர் ஆம், அவரை அழைத்து வருமாறு என்னை அவரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்றார்கள். உடனே எங்களுக்காக கதவு திறக்கப்பட்டது. நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டேன். மொத்த அழகில் பாதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அன்னாரும் என்னை வரவேற்று எனது நன்மைக்காக பிரார்த்தித்தார்கள். தொடரும் இந்த மெஹராஜ் பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.